வேட்டை 10வது வருடத்தில் கால் பதித்துள்ளதை முன்னிட்டு மீடியா லிங்க் தலைவர் MHM Niyas அவர்களின் வாழ்த்துச் செய்தி. வேட்டையின் வளர்ச்சிக்கு தொடர்ந்தும் உறுதுணையாக இருக்கும் MHM Niyas அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேட்டை வீறு நடை போட்டு நடக்கும் நேரத்தில் வாசக பெருமக்களுக்கு எனது வாழ்த்துக்களும் துவாக்களும். நான் முகமது நியாஸ் கதைக்கிறேன். வேட்டை சஞ்சிகை 10 வருடங்களை கடந்து வந்ததென்பது ஒரு உண்மையிலேயே ஒரு பெரிய சாதனை. ஏனெனில் மழை பெய்தால் காளான்கள் முளைக்கும் என்பது போல தேவைகள் வந்தால் ஆரம்பிப்பதும் கொஞ்ச நாளில் முடிப்பதுமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப்ஸ் விஷயங்கள் ஆரம்பிக்கிறாங்க. சில சஞ்சிகைகள் அது கொஞ்ச நாளையில் தூங்கும். இப்படியான நேரத்தில் காலகட்டத்தில் இந்த வேட்டை இப்படியான முன்னேற்றகரமான விஷயங்களை உள்ளடக்கியதாக AI வந்த நேரம் அதை ஆரம்பித்து அதனால் மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். பிறகு இந்த ரோபோட் விஷயங்கள் வந்து அதை அறிமுகப்படுத்த கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இப்படியான புதிய புதிய கண்டுபிடிப்புகளும் புதிய புதிய விஞ்ஞான பூர்வமான விஷயங்கள் வரும்போது அதனை அறிமுகப்படுத்துவதில் வேட்டை முன்னணியில் நிற்கிறது என்பது உறுதியான ஒரு வேட்டை சஞ்சிகை. அதன் துணையாக சிங்களத்திலும் சித்திஜய என்றும் ஆங்கிலத்திலும் அதனோடு ஒன்றுபட்டதாக நடத்தி கொண்டு போவதால் இது மூன்று பாஷைக்கும் உரிதான ஒரு சஞ்சிகை. இப்போ இதன் வாசகர்கள் உலகத்தில் தமிழ் பேசும் மக்கள் நிறைய நிறைய இருக்கிறார்கள். அவர்களுக்கு அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் சலாமும் கூறி வீறுநடை போடும் இந்த வேட்டையின் 10 வருட பூர்த்தியாகி தொடர்ந்து சொல்வதற்கும் எனது வாழ்த்துக்களோடு முடிக்கிறேன்.
அன்பான வேண்டுகோள், யாரும் இதனை கைவிடாமல் தொடர்ந்து இதுக்கு உற்சாகமூட்டி ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து இதை முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு வேண்டிக் கொள்கிறேன்.